ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது KMSELVAM LAND PROPERTIES. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 26 ஏக்கரில் நல்ல ஒரு கரிசல் நிலம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். மொத்தமாக 26 ஏக்கரு கரிசல் நிலம் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஸ்கெட்ச் பாதை இருக்குது. மொத்தம் 26 ஏக்கரு. ஒரு ஏக்கரு 4.5 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். மொத்தமாக 6 கையெழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 26 ஏக்கரு. மேலும் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 30 ஏக்கரு சேர்த்து வாங்கிக்கிடலாம். நல்ல ஒரு கரிசல் நிலம், ஒரே பிளேனான நிலம், ஒரே இடத்துல மொத்தமாக 26 ஏக்கர் இருக்குது. தேவைப்பட்டால் ஒரு 30 ஏக்கர் வாங்கிக்கிடலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட நிலம். மெயின் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஸ்கெட்ச் பாதை அமைஞ்சிருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டி வர்றதுக்கு ரோடு இருக்குது. ஒரு ஏக்கரு 4.5 லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி மேலும் உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுப்போம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.